எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது என்னென்னா, வெண்ணிலா ஐஸ்கிரீம் செய்யலான்ட்டு எடுத்து வச்சுருக்குறோங்க. அதுக்கு அரை லிட்ரு பால், வெண்ணிலா ஐஸ்கிரீம் பவுட்ரு எடுத்து வச்சுருக்கோங்க. நம்ம வந்து மொதல் பாலை காய்ச்சிக்கலாங்க.
வச்சுருக்கேன். அது வெட்டாது சரியா. சொல்லுங்க.
பால் ஊற்றிடலாங்க. இப்போ நம்ம வந்து பாலை ஊற்றிட்டோங்க. நல்லா சுண்டட்டுங்க. இப்போ நல்லா பொங்கி வருதுங்க. சிம்மில் தான் வச்சு நல்லா சுண்டிருச்சுங்க. அடங்கி வந்துருச்சு. இப்போ நல்லா காஞ்சிருச்சுங்க. நம்ம வந்து இந்த பவுடரை போட்டுக்கலாங்க. இப்போ போட்டுடலாங்க.
சொல்லுங்க.
இப்போ நம்ம பவுடரை போட்டு கலக்கிட்டோங்க. கொஞ்சம் நேரம் மூடி வைப்போம்.
இருங்கன்னு சொல்லுங்க. ம்.
இப்போ கைவிடாமல் கொஞ்சம் நேரம் கிண்டுவோங்க. இப்போ வந்து நல்லா கெட்டி ஆயிடுச்சுங்க. நம்ம வந்து இப்போ ஆஃப் பண்ணிடுவோம் அடுப்பை. ஆஃப் பண்ணிவிட்டு ஆறின பின்னாடி நம்ம ஒரு டப்பாவில் ஊற்றி ஃப்ரிட்ஜில் வைக்கலாங்க. இப்போ வந்து நல்லா ஆறிடுச்சுங்க. நம்ம வந்து ஒரு டப்பாவில் ஊற்றி ஃப்ரிட்ஜில் வைக்கலாங்க. மூடி வச்சிடலாங்க ஃப்ரிட்ஜுக்குள்ளே.
இப்போ வந்து நல்லா கெட்டியாயிருச்சுங்க. இதை வந்து ஒரு அடி அடிச்சுட்டு நம்ம மறுபடியும் இதில் ஊற்றி வைக்கணுங்க. இப்போ ஒரு அடி அடிச்சிடலாங்க. இப்போ இதை அடித்தாச்சுங்க. நம்ம இதில் ஊற்றிடலாம். இப்போ இன்னொன்று இருக்கு, ஊற்றிடலாம். ம்
அம்மா,
ம்
காசு இல்லையா?
இதை இருக்கிறத எல்லாத்தையும் இப்படி அடித்து மிக்சியில் அடித்து இதில் ஊற்றிருக்குறேங்க. மறுபடியும் நம்ம வந்து இதை ஃப்ரிட்ஜில் வச்சிடலாங்க. வாவ், சூப்பராக இருக்குது. சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிடுங்க. நல்லா இருக்கா?
எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு.
யார் செஞ்சது?
ஆச்சி.
ஆச்சி தேனாச்சி.
இப்போ ஐஸ்கிரீம் வந்து நம்ம கடையில் வாங்குறதாட்டமே நல்லா அமைஞ்சிக்கிச்சுங்க. குட்டீஸுகளுக்கு குட்டீஸுகளுக்கு அவ்வளோ சந்தோஷம். இப்போ வந்து குட்டீஸுகளுக்கெல்லாம் லீவ் விட்டுருச்சு. ஏன் இன்னும் வராமல் இருக்கிறீங்க? அவங்கவுங்க பாட்டி வீட்டுக்கு, அம்மாச்சி வீட்டுக்கு, அப்பத்தா வீட்டுக்கு ஏன் இன்னும் வராமல் இருக்கிறீங்க? வாங்களேன், நாங்கள் எப்போ நீங்கள் வருவீங்கன்னு காத்துக்கிட்டு இருக்கிறோம் அந்த அம்மாச்சி. அதே போல் தான் ஒவ்வொரு வீட்லேயும் எதிர்பார்ப்போடு இருப்பாங்க, எப்போ மே மாதம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைங்களா? அதே போல் இந்த ஐஸ்கிரீமு நம்ம கடையில் வாங்குறத விட நாமளே செய்து கொடுத்து சந்தோஷம் உங்களுக்கும் கிடைக்கும் இல்லையா? அந்த சந்தோஷத்தை நாங்கள் பார்க்கணும்ல. வாங்க, ரொம்ப ரொம்ப நன்றிங்க நீங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கிற ஆதரவுக்கு. வாழ்க வளமுடன்.